முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பது Arul Selva Perarasan. இப்பொழுது தொடர்வது Vana Parva பகுதி 17. தலைப்பு பிரத்யும்னன் சால்வன் போர். Encounter between Pradyumna and Salva. Vana Parva section 17. Mahabharata in Tamil. இது அர்ஜுனாபிகமன பருவ தொடர்ச்சியாகும். இந்த பதிவின் சுருக்கம்: பிரத்யும்னனுக்கும் சால்வனுக்கும் இடையில் நடந்த போரை குறித்து கிருஷ்ணன் யுதிஷ்டிரனுக்கு விவரித்தல். இப்பொழுது Vana Parva பகுதி 17, பிரத்யும்னன் சால்வன் போர். இதற்குள் நுழைவோம். வாசுதேவன் தொடர்ந்தான். பாரதகுலத்தின் காளையே, யாதவர்களிடம் இப்படி பேசிய ருக்மிணியின் மகன் பிரத்யும்னன் தனது தங்க ரதத்தில் ஏறினான். அவனது, அதாவது பிரத்யும்னனது தேரை இழுத்துச் சென்ற குதிரைகள் அற்புதமான வகையைச் சேர்ந்தவை. அந்த தேரில் யமனைப் போன்ற கடுமையுடன் திறந்த வாய் உள்ள மகரம் பொறிக்கப்பட்ட கொடி பொருத்தப்பட்டிருந்தது. தரையில் ஓடுவதை விட பறப்பதை போல இருக்கும் குதிரைகளுடன் அவன் பிரத்யும்னன் எதிரியை நோக்கி விரைந்தான். அந்த வீரன் அம்பரா தூணி, வாள் ஆகியவற்றை அணிந்து கொண்டு விரல்களுக்கு தோல் கவசம் பூண்டு மின்னலை போன்ற பிரகாசமிக்க தனது வில்லை எடுத்துச் சுண்டினான். பெரும் பலத்துடன் அந்த வில்லை ஒரு கரத்தை விட்டு மறுகரத்திற்கு மாற்றிக்கொண்டு எதிரியை அவமதிப்பது போல தானவர்களுக்கு மத்தியிலும் சௌப நகரத்தின் போர் வீரர்கள் மத்தியிலும் குழப்பத்தை ஏற்படுத்தினான். மேலும் எதிரியை அவமதிப்பது போல போர்க்களத்தில் தானவர்களை தொடர்ந்து சென்றபோது, தொடர்ந்து கொன்றபோது அவன் சரமென தொடர்ந்து கணையடித்ததில் யாரும் சிறு இடைவெளியையும் காணவில்லை. அவனது பிரத்யும்னனது முகத்தின் நிறம் மாறவில்லை. அவனது உறுப்புகள் நடுங்கவில்லை. அவனது அற்புதமான வீரத்தை பறைசாற்றும் விதத்தில் அவனால் எழுப்பப்பட்ட சிம்ம கர்ஜனைகளை மட்டுமே மக்கள் கேட்டனர். வாயை அகல விரித்திருக்கும் நீர்மிருகம் அனைத்து மீன்களையும் விழுங்குவது போல ரதங்களில் சிறந்த தனது ரதத்தின் கொடிக்கம்பத்தில் இருந்த கொடி சால்வனின் போர் வீரர்கள் இதயங்கள் பயங்கரத்தை உணர்ந்தனர். மன்னா யுதிஷ்டிரா, எதிரிகளை வெட்டித் தள்ளும் பிரத்யும்னன் சால்வனிடம் போர் புரிய விரும்பி சால்வனிடம் விரைந்து சென்றான். குருகுலத்தை தழைக்க வைப்பவரே யுதிஷ்டரே, அந்த போர்க்களத்தில் தனது வீரத்தை பறைசாற்றிய பிரத்யும்னனை கண்டு கோபம் கொண்ட சால்வனால் அந்த சவாலை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. எதிரிகளின் நகரங்களை வெல்லும் சால்வன் கோபத்தால் வெறிகொண்டு கட்டற்ற வேகம் கொண்ட தனது அழகிய ரதத்திலிருந்து இறங்கி பிரத்யும்னனிடம் போர் புரிய தீர்மானித்தான். சால்வனுக்கும் விருஷ்ணி வீரர்களில் முதன்மையானவனுக்கும், அதாவது பிரத்யும்னனுக்கும் இடையில் நடந்த போர் பழங்காலத்தில் இந்திரனுக்கும் பலிக்கும், அதாவது மகாபலிக்கும் இடையில் நடந்த போரைப் போல இருப்பதை மக்கள் கண்டனர். வீரரே யுதிஷ்டரே, தங்கத்தாலானதும் கொடிகளும் கொடிக்கம்பங்களும் அம்பரா தூணிகளும் கொண்ட தனது அழகிய தேரில் ஏறிய சிறப்பு மிக்கவனும் பலம் பொருந்தியவனுமான சால்வன் பிரத்யும்னனை நோக்கி தனது கணைகளை அடிக்கத் தொடங்கினான்.
பிரத்யும்னன் தனது கரங்களின் சக்தியால் அடர்த்தியான கனைமழையால் சால்வனை மூடினான். பிரத்யும்னனால் இவ்வளவு தாக்கப்பட்டும் சௌபத்தின் மன்னன் அவனை பொறுத்து கொள்ளாமல் எனது மகனை பிரத்யும்னனை நோக்கி சுடர்விட்டெரியும் நெருப்பு போன்ற கணைகளை அடித்தான். ஏகாதிபதிகளில் முதன்மையானவரே யுதிஷ்டரே, சால்வனின் கணைகளால் தொலைக்கப்பட்ட ருக்மிணியின் மகன் பிரத்யும்னன் நேரத்தை தவறவிடாது எதிரியின் உயிர் பகுதிக்குள் நுழையும் ஆற்றல் கொண்ட கணையை அடித்தான். எனது மகனால் பிரத்யும்னனால் அடிக்கப்பட்ட இறகுகள் கொண்ட அந்த கணை சால்வனின் கவசத்தை துளைத்து இதயத்திற்குள் நுழைந்தது. இதனால் சால்வன் மயக்கமடைந்து கீழே விழுந்தான். வீரனான மன்னன் சால்வன் உணர்விழந்து கீழே விழுவதைக் கண்ட தானவர்களில் முதன்மையானவர்கள் பூமியை மறைப்பது போல ஓடிப்போனார்கள். பூமியின் தலைவரே யுதிஷ்டரே, சால்வனின் படை சௌபத்தின் தலைவனான தங்கள் மன்னன் உணர்வின்றி கீழே விழுவதைக் கண்டு ஓ ஐயோ என்று சொல்லி ஓலமிட்டனர். குருகுலத்தவரே யுதிஷ்டரே, மீண்டும் உணர்வை பெற்ற பெரும் பலம் வாய்ந்த சால்வன் எழுந்து பிரத்யும்னனை நோக்கி தனது கணைகளை அடித்தான். வீரனும் பலம் வாய்ந்த கரம் கொண்டவனுமான பிரத்யும்னன் தனது எதிரியால் சால்வனால் தொண்டையில் துளைக்கப்பட்டு தளர்ந்து போய் தனது தேரிலிருந்தான். பெரும் பலம் வாய்ந்த மன்னரே, ருக்மிணியின் மகனை பிரத்யும்னனை காயப்படுத்திய சால்வன் சிம்மத்தை போல உரக்க கர்ஜித்து உலகம் முழுவதையும் அந்த சத்தத்தால் நிறைத்தான். பாரதரே, யுதிஷ்டரே, எனது மகன் பிரத்யும்னன் உணர்விழந்த போது அந்த சந்தர்ப்பத்தை தவறவிடாத சால்வன் தாங்க முடியாத கணைகளை அவன் பிரத்யும்னன் மீது ஏவினான். குருகுலத்தின் தலைவா யுதிஷ்டரே, இப்படி எண்ணிலடங்கா கணைகளால் துளைக்கப்பட்ட பிரத்யும்னன் போர்க்களத்தில் அசைவற்று கிடந்தான். இத்துடன் Vana Parva பகுதி 17 பிரத்யும்னன் சால்வன் போர் நிறைவுற்றது.